மன்னார்குடியில் விவசாயிகள் சங்கத் தலைவர் தர்ம. சுவாமிநாதன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க இப்ப மா- மேலாண்மை வாரியமோ அஹ், காவிரி ஒழுங்காற்று குழுவோ அல்லது உச்ச நீதிமன்றமோ சொன்னபடி ஒரு டிஎம்சினால எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுத்துருக்கீங்களா நீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க. நான் கேட்கறது அதுதான். நீங்க உங்க சௌகரியத்துக்கு உச்ச நீதிமன்றத்தையும் மதிக்க மாட்டீங்க, அரசியல் சட்டத்துக்கு எதிர்ப்பா நீங்க போவீங்க. எந்த சட்டமுமே மதிக்க மாட்டேன். நான் வந்து நான் கட்ட நினைச்சதை கட்டி தான் தீர்வேன்னா நாங்களும் அதுக்கு தயாராயிட்டோம். நாங்க நீங்க அணையை கட்டினீங்கன்னா நாங்க உடைக்க தயாராயிட்டோம். ஒரு லட்சம் விவசாயிகளை, தமிழ்நாடு விவசாயிகளை திரட்டி அணையை நாங்க தகர்ப்போங்கிற சொல்றேன். இன்னொரு விஷயம் என்னன்னு கேளுங்க. இந்த அண்ணன் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை சொல்றாரு, இன்னைக்கு வந்து நாளைக்கு ஆறாம் தேதி பிரதமர் வர வர நான் வந்து கருப்பூர் ஜாம் போங்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், இந்த முதலமைச்சரும் டி கே சிவகுமாரும் சொல்றாங்கல்ல, அணையை கட்டுவோங்கிறாங்கல்ல, அதுக்கு எதிர்ப்பு வச்சு ஒரு கண்டனம் தெரிவிக்க தயாரா? அந்த பஞ்சாப்ல வந்தப்ப நீங்க சிவப்பு கம்பளம் இருக்கீங்கல்ல, அப்ப ஒரு கண்டனம் தெரிவிச்சீங்களா? ஐயா பி ஆர் பண்ணன வந்து பஞ்சாப்ல கைது பண்ணாங்கல்ல, கண்டனம் தெரிவிச்சது உண்டா? வருத்தம் தெரிவிச்சது உண்டா? என் கேள்வி அதுதான். நான் என்ன நினைக்கிறேன்னா, கட்சி தீங்க தவறு வருத்தீங்க அம்மா இந்திரா காந்தி இல்ல, புரியுதா இல்லையா? அதுக்கு துணை போனீங்க இந்த தமிழ்நாட்டுல அன்னைக்கு இருக்கிற அரசாங்கம். நான் என்ன கேட்கிறேன்னா, ஒவ்வொன்றையும் இழந்து இழந்துட்டாங்க தமிழ்நாடு விவசாயிகள். பரிகரிக்கணும். எங்களுக்கு சப்போர்ட்டா மத்திய மாநில அரசுகள் இல்லைங்க எப்போதுமே. நான் என்ன சொல்றேன்னா, இதுக்கு துணை போனீங்கன்னா கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும். நாங்க அணையை உடைப்போம், உங்களால முடிஞ்சா பாருங்க, உங்களை மேல வழக்கு போடுங்க. உயிரை கொடுக்கறதுக்கு தமிழ்நாட்டு விவசாயிகள் தயாரா இருக்கும்.